அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நமக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல்ல இந்த நாளினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இதனுடைய சக்தியும் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போது நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் வழிபாட்டிற்கும் நமக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்துட்டு உணரவும் முடியும். சரி, என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 22ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நிறைய விதமான சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் நீங்கணும்னு காலபைரவரிடம் நம்ம முறையிட்டு கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 888 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி, இங்கே ஒரு 8. அடுத்து இது சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்ததாக இது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இப்போ இந்த ரெண்டு சிறப்பு இருக்குது. இதை வந்து தொடர்ந்து நான் 3 வீடியோக்களில் வந்து சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போது இன்னொரு சிறப்பை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன்ட்டு மதிய வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சிறப்பு தான் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் உங்களுக்கு இதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறது அனுமந்தர் வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அவருக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய ஜென்ம நட்சத்திரமான மூலம் வந்து சொல்லலாம். அந்த மூல நட்சத்திரமானது இன்னைக்கு நமக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி சனிக்கிழமை நாளில் அஷ்டமி திதி, ஆஞ்சநேயருக்குரிய மூல நட்சத்திரம் 888 இதனுடைய சேர்க்கை எல்லாமே சேர்ந்து இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாகவே மாற்றி இருக்குது. இது ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு சேர்த்து குளிங்க. மேலும் அந்த வீடியோ லேட்டாக பார்த்தாலும் அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க அப்படின்னு சொல்லியும், மேலும் மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும், இன்று காகத்திற்கும் நாய்க்கும் இட வேண்டிய ஒரு முக்கியமான உணவு குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்தது இந்த நாளில் செய்யக்கூடாத ஒரு விஷயங்கள் குறித்து தனி ஒரு பதிவில் வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 8 மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக 8000 பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த ஒவ்வொரு பரிகாரத்திற்குமே ஒவ்வொரு தனி சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இத்தனையும் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒன்றையாவது இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக தான் இருக்க போகுது. இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் நேரம் காலமெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே வந்து கிடையாது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு தீராத நோய்கள் இருக்கும். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஒரு சொம்பு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இது வந்து சில்வராக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் எடுத்துக்கோங்க. டம்ளர் சொம்பு ரெண்டில் எதை பயன்படுத்துனீங்கனாலும் நல்ல ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீர்னால் குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய ரன்னிங் வாட்டரையே நீங்கள் வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர் அல்லது பிளாக் கலர், இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய எந்த ஒரு பேனாவையும் ஸ்கெட்ச் பென்சிலையும் மார்க்கரையும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் எந்த தவறும் கிடையாது. அதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட நமக்கு தேவையான முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது மிளகாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த அஷ்டமி திதிக்கும் மிளகுக்கும் வந்து நிறைய தொடர்பு உண்டு. அதனால் ஒரு ஒரு பரிகாரங்கள் ஒவ்வொருத்தங்களால் செய்ய முடியும், இன்னொன்று வந்துட்டு செய்ய முடியாமல் போகலாம். அதனால் ஒவ்வொரு பரிகாரத்துலேயும் இந்த மிளகை நான் இன்க்ளூட் பண்ணி சொல்லும்போது ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் வந்து அதை நீங்கள் பயன்படுத்துவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். இது ஒரு 8ங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ எந்த பிரச்சனைகள் தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீர வேண்டும்னு சொல்லி ஒரு வரியில் வர மாதிரி இந்த பிரியாணி இலையில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ கடன் பிரச்சனைக்காக எழுதுறீங்க அப்படிங்கும்போது கடன் பிரச்சனை தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், கஷ்டங்கள் தீர வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை அதை வந்துட்டு நீங்கள் இந்த பிரியாணி இலையில் வந்து எழுதுங்க. பிரியாணி இலை இல்லாதவங்க பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த எழுதுனதுக்கு கீழே 58 அப்படிங்கிற அப்டாக்கல் ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த கோடை வந்து எழுதிக்கோங்க. இது வந்து அனுமந்தருக்கு உரிய ஒரு நாளாகவும் இருக்கிறதுனால இந்த நம்பரை வந்து நம்ம பயன்படுத்துறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த 58 அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு மட்டும் கிடையாதுங்க, அனுமந்தருக்கு உரிய நம்பராகவும் கருதப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் இந்த இலையில வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இலையும் உப்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த உப்பு அது கூட 8 மிளகு, இது மூணையும் சேர்த்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி எழுதுனீங்க இல்லையா, அது தீரணும்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பும் மிளகும் வந்துட்டு உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இருக்கிற இந்த கல்லுப்பு, மிளகு, இந்த பிரியாணி இலை, இந்த மூணையுமே வந்துட்டு நீங்கள் உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருந்தீங்க இல்லையா, சொம்புலேயோ டம்ளர்லேயோ, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய படுக்கை அறை, அதாவது இது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னரில், அங்கே வந்துட்டு ஓப்பனாக திறந்த நிலையிலேயே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எங்களுக்கு பெட்ரூமில் தூங்கும் பழக்கம் இல்லை, நாங்கள் ஹாலில் தான் படுத்து தூங்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அங்கே வந்துட்டு இந்த தண்ணீரை வச்சுருங்க. உங்களுடைய தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது காலுக்கிட்ட வைக்கக்கூடாது, தலைமாட்டு பகுதிக்கிட்ட இந்த தண்ணீர் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கங்கும்போது கை கால் பட்டு சிந்தாத மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து நீங்கள் இதை வச்சுருங்க. இரவு முழுவதும் இது திறந்து தான் இருக்கணும், மூடி இருக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ நிம்மதியாக வந்து இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குவீங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக ப்ரெஷ் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் வாஷ் பேஷன் சிங்க் அதில் வந்து சுத்தமாக இருக்கிற சமயத்தில் அந்த தண்ணீரை திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே வந்துட்டு இந்த கல்லுப்பு, மிளகு, இந்த இலை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் போட்டுருங்க. இலை வந்து நீங்கள் இப்படி போட முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இதை சின்ன சின்னதாக வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அந்த வாஷ் பேஷன் சிங்கில் எந்த அளவுக்கு ஹோல் இருக்கோ அதுக்குள்ளே நுழையிற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுடலாம். வேறு எங்கேயும் வந்துட்டு நீங்கள் இதையே ஊற்றக்கூடாது. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய பரிகாரம் தான். நீங்கள் செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது இவ்வளவு விசேஷமான நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை யாவும் வந்து நிறைவேறுங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.